ஆமா, எதுக்கு நீ என்கிட்ட ஏப்ரல் ஃபூல்னு சொன்னா?
என்ன மைனி வீட்லயே இல்ல, நான் ரூம்ல இருக்காவோன்னு போய் சொன்னேன். நீங்க வந்து தேடுனல்ல, அதனால தான் ஏப்ரல் ஃபூல்னு சொன்னேன்.
என்னது, chinna ponnu வீட்ல இல்லையா? ஏன் வெளியே எங்கேயாவது போயிருக்காளா?
இல்லனே, மைனிய அம்மா வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா.
ஏம்மா என்னமாச்சு? எதுக்குமா என் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்துனா?
ஆமல, உன் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்.
எதுக்குமா அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா? காலையில நான் வேலைக்கு போகும்போது மாமியார் மருமகனும் நல்லா தானே உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தியே. ஆபீஸ்க்கு போயிட்டு வரதுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்கும் என்னதான் ஆச்சு?
ஆமா, பின்ன என்னல, திரும்பவும் உன் பொண்டாட்டி முருங்கை மரத்துல ஏறிட்டா.
ஏமா உனக்கு தெரியாம முருங்கைக்காவெல்லாம் பறிச்சு யாருக்காவது வித்துட்டாலோ?
என்ன இவன் ஒருத்தன், நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்லுதான். எம்மா, அண்ணனுக்கு புரியும்படியா சொல்ல. உன் பொண்டாட்டி முருங்கை மரத்துலயும் ஏறல, வேப்ப மரத்து மேலயும் ஏறல.
அப்புறம் என்னமா பிரச்சனை உங்களுக்குள்ள?
இங்க பாருல, உன் பொண்டாட்டி என் மவ வாழ்க்கைய நாசம் பண்ணுதா. அதான் அவ வீட்டுல இருக்க கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்.
என்னமா சொல்லுதா? என் பொண்டாட்டி என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்காளா?
ஆமானே, நான் நிம்மதியா இருக்கதே மைனிக்கு பிடிக்க மாட்டேங்குது. பாத்தியால, உன் தங்கச்சி அவ வாயாலேயே சொல்லுதா, என் மவ நிம்மதியை கெடுத்த உன் பொண்டாட்டிய இனி நான் இந்த வீட்டுக்குள்ள ஏத்தவே மாட்டோம்ல. எனக்கு என் மவ சந்தோஷம் தான் முக்கியம்.
ஐயோ, எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் என் பொண்டாட்டிய போட்டு இப்படி எல்லாம் ஏசிக்கிட்டு இருக்காவல, அப்படி என்னதான் பண்ணுனாவா? என் தங்கச்சி நிம்மதியை கெடுத்துட்டாளா? அப்படி அவ பண்ண மாட்டாள.
ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு. ஏம்மா, வெளியே ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா, என்ன சத்தம் கேக்கும்? உன் மைனிகாரிய நான் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டோம்ல, அத பத்தி அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் பாடு பேசிக்கிட்டு இருப்பாவோ. எல்லாரும் பேசட்டும், எனக்கு என்ன, எல்லார் வீட்லயும் நடக்கப்பட்டது தானே.
ஏமா சின்ன பொண்ண வீட்டை விட்டு வெளியே துரத்துற அளவுக்கு அப்படி என்னமா பிரச்சனை பண்ணுனா?
இல்ல, அதான் இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, என் மவ நிம்மதியை கெடுத்துட்டானே.
ஐயோ கடவுளே, எங்க அம்மா என்ன சொல்லுதாவனே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. இப்ப திரும்பவும் என்ன பண்ண என் பொண்டாட்டின்னு கேட்டா அதுக்கு எனக்கும் சேர்த்து ஏச்சு விழும். நம்ம என்னத்துக்கு தேவையில்லாம.
ஏம்மா வெளியே வாம்மா, அப்படி யார் நம்மள பத்தி பேசிக்கிட்டு இருக்காவோன்னு பாப்போம். ஒரு வீட்ல பிரச்சனை நடந்துட கூடாதா? அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் ஒரு வாரத்துக்கு இதே பேச்சா தானே இருக்கும்.
ஐயோ ஐயோ, இப்ப இவ ரெண்டு பேரும் எங்க போறாவோ? கடவுளே, வாழ்நாள் பூரா பிரச்சனையோட தான் வாழணும் போலுக்க. ஐயோ சின்ன பொண்ணு, நீ எங்கடி போனா? உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டியா?
chinna ponnu சொன்ன மாதிரியே வாசல்ல அளவோல கோலம் போட்டு பூவெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்கியே.
ஏக்கா நீங்க இப்பதானக்கா சொன்னீங்க நல்ல நேரம்னு. அதான் நல்ல நேரத்தை தவற விட்டுற கூடாது பத்தியலா. அதான் வீடெல்லாம் தூத்து புறக்கி தொளிச்சு வாசல்ல கோலம்லாம் போட்டு பூ தோரணம்லாம் கட்டி தொங்க விட்டாச்சு.
chinna ponnu, அப்ப நாங்களும் சரியான நேரத்துக்கு தான் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். எம்மா பாத்தியாமா மைனிகாரிய? ஆமாடி, இவள வீட்டை விட்டு வெளியே துரத்துன அம்மாக்காரி வீட்டுக்கு போயிருப்பான்னு பார்த்தா இங்க நிக்கா.
chinna ponnu, chinna ponnu, நீ இங்கதான் இருக்கியா?
எங்க? ஆமாங்க, இங்கதான் இருக்கேன்.
எங்க அம்மா உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்னு சொன்னாவோ, நீ உங்க அம்மா வீட்டுக்கு நேரா போயிருப்பேன்னு நினைச்சேன்.
நான் இப்ப எதுக்குங்க எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன்? அதான் அடுத்த வாரம் நீங்களே என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்கீங்கல்ல.
மைனிகாரிக்கு எவ்வளவு திமிரு பத்தியம்மா, அம்மா வீட்டுக்கு போகாம இங்க வந்து நிக்காவோ. இப்ப பாருடி, அவளுக்கு குடுக்க கொடையில பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு எப்படி ஓட போறான்னு மட்டும் பாரு.
ஏமா chinna ponnu அவங்க அம்மா வீட்டுக்கு போகல, இங்கதான் இருக்கா பாரு.
வழிய விடல, பல்ல பல்ல காட்டிக்கிட்டு நிக்கா. யாத்தாடி, மூக்கு வேட்ட மாதிரி மாமியாரும் சம்மந்திகாரியும் வந்துட்டாளா?
உனக்கு எவ்வளவு திமிருடி, உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, இல்லனா வேற எங்கேயாவது போக வேண்டியதுதானே, இங்க எதுக்குடி இருக்க?
இதே எங்க அம்மா வீட்டுக்கு எப்போ எனக்கு போக தோணுதோ அப்ப போவேன் தே. உங்க மகன் என்ன அடுத்த வாரம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு.
அவன் எல்லாம் சொல்லுவான். நான் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டேன், நீ என்னடான்னா இங்க வந்து உட்கார்ந்திருக்க?
இங்க பாருங்க தே, நீங்க என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டிய, நான் வெளியே தான் வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன?
வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு எந்த ஆளையும் போக வேண்டியதுதானே, இங்க எதுக்குடி இருக்க?
ஏம்மா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனைமா?
பேசாம இருல, கோவத்தை கிளப்பிட்டு கிடக்கான். மைனி, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புங்க.
இங்க பாரு மேனகா, அதையெல்லாம் நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, எனக்கு தெரியும்.
ஏன்டி என் மவகிட்ட ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க?
உங்க மகளை முதல்ல ஒழுங்கா பேச சொல்லுங்க, அப்புறம் நானும் ஒழுங்கா பேசுவேன். எவ்வளவுதான் சண்டை பிரச்சனைன்னு இருந்தாலும் என் புருஷன் கூட நான் ஒத்துமையா வாழறதுதான் எங்க அம்மா விரும்புவாங்க. நீ என் வீட்லயே வந்து இருந்துக்கன்னு எங்க அம்மா என்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
பாத்தியால உன் பொண்டாட்டியே என்ன பேசி பேசான்னு என்னதான் குத்தி காட்டிட்டு இருக்கா.
ஏத்தே, குத்தமுள்ள நெஞ்சுதான் குறு குறுக்குமா.
அதுக்கு இப்ப நான் என்ன பண்ண? நல்ல தத்துவம் தான் பேசிட்டு கிடக்க. இங்க பாருடி, நீ யார கேட்டு இந்த வீட்டுக்கு வந்த முதல்ல? எம்மா, இந்த வீட்டு வாசல்ல நம்ம வாடகைக்கு இல்லாம போர்டு போட்டிருந்தோம், அந்த போர்டையே காணல பாரு. எங்கடி அந்த போர்டை? என் மவ கேட்கல, பதில் சொல்லு.
வீட்டுக்கே ஆள் வந்தாச்சுல, அதான் போர்டை குப்பை தொட்டில தூக்கி போட்டுட்டேன். வேணும்னா அந்த போர்டை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு வாசல்ல மாட்டுங்க.
ஏய் அம்மா, அம்மைக்கு மவளுக்கும் வாய பாறான் வாய. எவ்வளவு திமிரடி உனக்கு!
ஏத்தே, இப்படி அடிக்க கையை ஓங்கினேன்னா கையை முறிச்சு போடுவேன்னு அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல, கையை கீழே போடுங்க.
chinna ponnu,
அம்மை அடிக்கிறதுக்கு கையை வாங்குதா? நல்ல நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளுனே.
என்ன chinna ponnu இதெல்லாம்?
பின்ன என்னங்க இதான் நடந்துச்சு. இப்ப சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நான் என்ன தப்பு பண்ணினேன்னு உங்க அம்மா என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்துனா ஒண்ணு.
என் மவன் நிம்மதியா இருக்கதா உனக்கு பிடிக்காத?
ஆஹா, இவ்வளவு நடந்திருக்கா? இது எனக்கு தெரியாம போச்சே. ஏமா, இந்த வேலையெல்லாம் உனக்கு தேவையாமா?
என்ன மைனி கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேளுன்னு சொன்னா நீ என்னடான்னா அம்மை கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா?
மேனகா, நீ பேசாம இரு, பிரச்சனையே ஒன்னாலதான்.
ஏல, ஏம்ல என் பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டு இருக்க?
ஏமா, நீ சொன்ன உடனே என்னமோ chinna ponnu பெரிய பிரச்சனையை பண்ணிட்டான்னு நினைச்சேன். ஆனா chinna ponnu இப்ப எல்லா பிரச்சனையும் சொன்ன பிறகுதான் தெரியுது யார் மேல தப்புன்னு. என்னமோ எல்லா பிரச்சனையும் என் பொண்டாட்டியாலதான் சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப ஒன்னாலதான் தங்கச்சி வாழ்க்கையே கெட்டு போகுது.
அப்படி சொல்லுங்க தம்பி. என்ன நீ பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வர?
பின்ன என்னமா, எல்லார் வீட்லயும் மாமியா மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு எந்த நேரம் பார்த்தாலும் அவளையே குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தேனா வீட்டுல வச்சு என்கிட்ட என்ன சொன்னா, உன் தங்கச்சி நிம்மதியை கெடுக்கதே உன் பொண்டாட்டி தான், அவதான் ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால தான் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்னு சொன்னேன் இல்லாமா. இப்ப chinna ponnu சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியுது என்னெல்லாம் நடந்திருக்குன்னு. இங்க பாருமா, நீ சொல்லுத மாதிரி நான் ஒண்ணு உன்கிட்ட சண்டைக்கு வரல, இருக்கிறதுதான் சொன்னேன்.
பாத்தியாட்டி, அண்ணே அண்ணேன்னு பாசமா இருப்பியா? உங்க அண்ணன் இப்ப எப்படி எல்லாம் பேசாமனே? உங்க அண்ணனோ மத்த எல்லாரையும் மாதிரி அவன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுதா? என்ன ஏன் இப்படி பேசா? நான் நிம்மதியா இருக்கதே மைனிக்கு பிடிக்காது.
இங்க பாரு மேனகா, நான் ஒண்ணு உன்ன உங்க மாமியார் வீட்டுல இருந்து இழுத்துட்டு வரல. உங்க அம்மா தான் கையை பிடிச்சி என் வீட்டுக்கே வந்துருன்னு கூட்டிட்டு வந்தாவோ.
அதெல்லாம் இருக்கட்டும் டி, இப்படி வாய்க்கிலேயே பேசுறியே. நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தா? உங்க அம்மா வீட்டுக்கு போ, இல்லன்னா வேற எங்கேயாவது போ, எங்களுக்கு என்ன? ஏய் அப்பா, எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த கிழவி தலையிலேயே இந்த சாக்கு மூட்டையை போட்டு அடி அடின்னு அடிச்சிடலாம் போல இருக்கு. இங்க வந்து இருக்கிறதுக்கு இது ஒண்ணு உன் அப்பா வீடு இல்ல.
இங்க பாருங்க தே, அதே மாதிரி என்ன இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு இல்ல.
ஐயோ ஐயோ, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை, இதுல இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தான்.
கூட ரெண்டு கூட்டாளிகளும் வந்துட்டாங்களா? உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே கிடையாதோ? எங்க வீட்டு பிரச்சனையில வந்து தலையிட்டுக்கிட்டு இருப்பேனோ? இங்க பாருங்க பரிமளா பாட்டி, உங்க வீட்டு பிரச்சனையில யாரும் வரல. அதான் உங்க மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேல. இப்ப நாங்க ரெண்டு பேரும் அவளுக்கு உதவி பண்ணுனா உங்களுக்கு என்ன வயித்தெரிச்சலா இருக்கும்? பாத்தியலா உன் பொண்டாட்டிய கண்டவளுக்கிட்ட எல்லாம் பேச்ச வாங்க வேண்டிய அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கா.
ஏமா பேசாம இருங்கம்மா, நீங்க பண்றதும் தப்பு தானே. தப்பையெல்லாம் உங்க மேல வச்சுக்கிட்டு chinna ponnu மேல எல்லா பழியும் தூக்கி போடாதீங்க.
என்ன நீ வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்ன உன் பாசமான தங்கச்சி என் பேச்ச மட்டும் தான் நீ கேட்கணும். வானே நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க என் பேச்ச கேளுங்க, என் மேல எந்த தப்பும் இல்ல, நீங்க என் கூட தான் வரணும்.
என் மகன் கைய விடுடி.
உங்ககிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் கையை விடணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல.
என்ன நீ வானே நம்ம போவோம். கடையில போய் பிரியாணி வாங்கி சாப்பிடுவோம்.
ஏங்க நான் சொல்றதா சொல்லிட்டேன், பேசாம நம்ம வீட்டுக்கு வாங்க.
ஐயோ ஐயோ, ஆளுக்கு ஒரு கையை புடிச்சுக்கிட்டு இங்க வா அங்க வான்னு மாத்தி மாத்தி கூட்டுக்கிட்டு இருக்காளுங்க. கடைசியில நான் எந்த வீட்டுக்கும் போகாம நடு தெருல தான் நிக்கணும் உங்களுக்கு. அம்மாவையும் விட முடியல, பொண்டாட்டியையும் விட முடியல. இப்ப நான் எங்க போறது எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேக்க.
இல்ல அம்மா சொல்றேன் கேளு, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ ஐயோ கடவுளே, எந்த மனுஷனுக்கும் இந்த பிரச்சனை வரவே கூடாது. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி. அதே மாதிரி நான் இவங்க எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்க. சரி, அம்மை கூட தான் தங்கச்சி இருக்காள்ல, பொண்டாட்டி என்ன நம்பியே வந்திருக்கா, அவளை ஒத்தையில விட முடியாது. அதனால நம்ம chinna ponnu கூடயே போவோம். chinna ponnu, நீ என்னையே நம்பி வந்திருக்கா, நான் உன்னை ஒரு நாளும் கை விட மாட்டேன்.
பரவாயில்ல கமலா, chinna ponnu மாப்பிளைய பத்தியா? ஆமாக்கா, அம்மா கறி கூப்பிட்ட உடனே அம்மை கூட போயிருவாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சின்ன பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை தான் அமைஞ்சிருக்காரு. மாப்பிள்ளை சப்போர்ட் இருந்தாலே நம்ம எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம் கமலா. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். ஏம்மா அண்ணனை பாத்தியாமா, என் கைய உதறி விட்டுக்கிட்டு மைனி கிட்ட போய் நிக்கா. அவனுக்கு திமிரு கூடி போயிட்டுடி. இப்ப இரு வாரேன், எப்படி ரெண்டு பேரும் ஜோடியா சிரிச்சுக்கிட்டே நிக்காவோ.
எங்க அம்மா இப்படி எல்லாம் பேசுதாவோன்னு நினைச்சு கவலைப்படாத chinna ponnu, உனக்காக நான் இருக்கேன்.
ஆ சரிங்க.
இப்பவும் போல ரெண்டு பேரும் எப்பவும் ஒத்துமையா இருக்கணும். எவ்வளவு திமிருட்டி உனக்கு.
ஏமா என்னம்மா இது, வாரியில தூக்கிட்டு வந்திருக்கா?
இது வீட்டு வாசல்லாம் தூத்து தொளிச்சு எடுத்து கோலம் எல்லாம் போட்டாச்சு தே. இப்ப எதுக்கு வாரியில தூக்கிட்டு வந்திருக்கிய?
மைனி, உங்க மேல கோலம் போடணும்ல, அதுக்கு தான் எங்க அம்மா எடுத்துட்டு வந்திருக்காவோ. எவ்வளவு திமிரு பறந்த மேனகாவுக்கு. இந்நேரம் நானா இருந்திருந்தோம்னா கிழவி கையில இருந்த வாரியல புடுங்கி வாரியல பிய்ய பிய்ய அந்த மேனகாவை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுத்திருப்பேன். என்னடி என்ன பார்த்தா உனக்கு என்ன காமெடியா தெரியுதா? இங்க வாசல தூத்து பெருக்கி குப்பையில அளவு கட்டின வாரியல தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ஏமா தேவையில்லாத பிரச்சனையை பண்ணாதீங்க, வாரியில கீழே போடுங்க.
பேசாம இருல. ஒரு நிமிஷத்துல பெத்தவளையும் கூட பிறந்தவளையும் விட்டுட்டு இப்படி பொண்டாட்டி பக்கம் போய் நிக்க, நீ எல்லாம் ஒரு பிள்ளையால?
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளவு கோவப்படுதா? நான் என்ன எங்க மாமியார் வீட்டோடய போயிட்டேன், இங்க எய்தாப்புல வீட்டுல தானே இருக்கேன். உங்களையும் பாத்துக்கணும்னா என்ன நம்பி வந்தா என் பொண்டாட்டியே பாத்துக்கிடணும்ல.
ஆமா, ஆமால, நல்ல யோக்கிய மாதிரி பேசுத. எந்த நேரம் பார்த்தாலும் பொண்டாட்டி பேச்சையே கேட்டுக்கிட்டு இரு.
இதே தேவையில்லாததை பேசாதியா. உங்க மகன் எந்த நேரமும் என் பேச்செல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாரு. உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட எத்தனை நேரம் சண்டை போட்டிருப்பாரு. உங்க மகன் என்கிட்ட சண்டை போட நேரமெல்லாம் நீங்களும் உங்க மகளும் கை கொட்டி நல்லா சிரிச்சிட்டு தானே இருந்தீங்க.
வாய மூடிடி. உன்கிட்ட எனக்கு என்னடி பேச்சு? என் குடும்பத்தை பிரிக்க வந்தவளே நீ தானடி. நல்ல பாசமா அம்மா அம்மான்னு இருந்த என் மவனை ஒரே நிமிஷத்துல எங்ககிட்ட இருந்து பிரிச்சிட்டியே. உன்னை எல்லாம் சும்மாவே விட மாட்டேன். என்ன பாருடே, மைனி வாரியலால அம்மை அடிக்க வராவோ.
chinna ponnu.
ஏங்க, நான் ஒண்ணும் அத்தை வாரியில அடிக்க போகல. அவங்க தானங்க என்ன வாரியில அடிக்க வந்தாவோ, அதை நான் புடிச்சேங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஏல மாணிக்கம், உன் பொண்டாட்டி பொய் சொல்லுதா பாருல. எப்படியா முகத்து நேர வாரியல வச்சிருக்கான்னு பாரு.
ஏங்க, உங்க அம்மா தாங்க போய் சொல்லுதாங்க, நான் அடிக்கவே போகல.
ஏம்மா பேசாம இருங்கம்மா. உங்க ரெண்டு பேர் சண்டையில இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தான். chinna ponnu வாரியில கீழே போடு.
அத்தாடி, அம்மையும் அவளும் ஒரு நேரத்துல என்ன போய் பேசுதாவோ.
chinna ponnu வாரியல சும்மா வாங்கி இருக்க கூடாது. ரெண்டு பேரையும் போட்டு சாத்தி எடுத்திருக்கணும்.
ஏம்மா நீயும் தங்கச்சியும் பேசாம வீட்டுக்கு போங்க.
ஏல என்ன சொல்லுத?
ஏம்மா தமிழ்ல தானே சொல்லுதேன், ரெண்டு பேரும் பேசாம வீட்டுக்கு போங்க. இப்படி தெருவுல கடந்து சண்டையை போட்டு என் மானத்தை வாங்காதீங்க.
ஆமல, நாங்க ரெண்டு பேரும் தான் உன் மானத்தை போட்டு வாங்கணும். உன் பொண்டாட்டி அப்படியே நல்லவா பாத்தியா?
இவன் சொல்லுத கேளுமா. மேனகா அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போ.
என்ன?
பேசாம போயிருப்பதுக்க. வீட்டுல நிம்மதியா இருந்த மாமியார் மருமகளுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு என்ன நொன்னேன்னு கிடக்கா.
எம்மா வாமா வீட்டுக்கு போவோம். அண்ணன் என்னை ஏசி போட்டா.
மைனிக்காரியை இவ்வளவு நாளும் குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப கடைசியில என் மேலையும் குத்தம் சொல்லதுக்கு ஆரம்பிச்சுட்டாளா?
என் செல்ல மவளை, நீ வருத்தப்படாத மக்கா. வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
அக்கா, எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் என் பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டாலும் அவளுக்கு சப்போர்ட்டா நீங்க ரெண்டு பேரும் இருந்திருக்கீங்கக்கா. ரொம்ப நன்றிக்கா உங்களுக்கு.
அதெல்லாம் பரவாயில்ல தம்பி. chinna ponnu எங்க கூட பிறந்தவ மாதிரி. அவளை நாங்க சும்மா விட்டுருவோமா? நாங்க chinna பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருக்கதை விட நீங்க அவளுக்கு உறுதுணையா இருக்கணும். அதான் அவளுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆ சரிக்கா.
ஏக்கா வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
சரி chinna ponnu.